வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷமே இருக்கிற நிலையில ஒரு இக்கட்டான சூழல சிக்கி வருது திமுக தலைமை. ஏற்கனவே திமுக அமைச்சர்களை குறிவச்சு அமலாக்கத்துறை இறுக்கி பிடிச்சிட்டு வர்ற இந்த நிலையில தான் இப்போ கனிமொழி அவர்கள் தன்னுடைய அரசியல் ஆட்டத்தை முதல்வர் குடும்பத்துக்கு எதிரா அடிச்சு ஆட தொடங்கிட்டாரு அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள்லாம் சொல்லிட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டசபை தேர்தல் அப்போ டிஎம்கே தலைவராய் இருந்த கருணாநிதி அவர்களுடைய அன்புக்குரிய மகளா இருந்த கனிமொழி அவர்கள் பாத்தீங்கன்னா தன்னுடைய ஆதரவாளர்கள் நிறைய பேருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டசபை தேர்தல்ல போட்டியிட சீட் வாங்கி கொடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு கருணாநிதி அவர்கள் உயிரோட இருக்கிற வரைக்கும் கனிமொழி அவர்களுடைய செல்வாக்கு டிஎம்கேல ரொம்ப பெரிய அளவுல தான் இருந்துச்சு. ஆனா கருணாநிதி அவர்களுடைய மறைவுக்கு பின்னாடி படிப்படியா ஓரங்கட்டப்பட்டு வந்தார் கனிமொழி அவர்கள். அது மட்டும் இல்லாம கனிமொழி அவர்கள் ஓரங்கட்டப்பட்டு வந்த அதே நேரத்துல உதயநிதி அவர்களுக்கு முக்கியத்துவம் மேலும் மேலும் கொடுக்கப்பட்டே வந்தது. ஒரு பக்கம் தன்னை ஓரங்கட்டிட்டு வராங்க அப்படின்னு உணர்ந்த கனிமொழி அவர்கள் பாத்தீங்கன்னா ராஜ்யசபா எம்பி எல்லாம் இனி கதைக்கு ஆகாது, களத்துல இறங்கி அரசியல் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல்ல தூத்துக்குடி தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றாங்க கனிமொழி அவர்கள். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டசபை தேர்தல்ல கனிமொழி ஆதரவாளர்கள் முழுமையா புறக்கணிக்கப்பட்டு அவங்களுக்கான சீட் மறுக்கப்பட்டுச்சு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டசபை தேர்தல்ல கனிமொழி ஆதரவாளர்கள் முழுமையா புறக்கணிக்கப்பட்டு அவங்களுக்கான சீட்டு மறுக்கப்பட்டுச்சு. இதுல சிலருக்கும் கூட தொகுதி மாறி போட்டியிடக்கூட வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. அதாவது கனிமொழிக்கு ஆதரவா இருந்தா இனி டிஎம்கேல சீட்டு கிடைக்காது, கட்சியில பதவி உயர்வு கிடைக்காது அப்படிங்கிற நிலை உருவாச்சு. இருந்தாலும் பொறுமையா தன்னுடைய அரசியல் நகர்வுகளை நகர்த்தி வந்தாரு கனிமொழி அவர்கள். இந்த நிலையில தான் வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுடைய டிஎம்கேல தன்னுடைய செல்வாக்க நிலைநிறுத்த முடிவு செஞ்ச கனிமொழி அவர்கள் பாத்தீங்கன்னா இனி டெல்லி அரசியல் வேணும், வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரு சட்டசபை தொகுதியில போட்டி போட்டு டிஎம்கே அமைச்சரவையில தனக்குன்னு ஒரு இடம் வேணும் அப்படின்னு முடிவு செஞ்சிருக்காரு கனிமொழி அவர்கள். அதுக்கான தேர்தல் பணிகளை இப்பொழுதுல இருந்தே தூத்துக்குடியில முகாம் போட்டு தீவிரமா செஞ்சுட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. எதிர்காலத்துல தனக்குன்னு சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவு, நாடாளுமன்ற உறுப்பினர் ஆதரவு இல்லைனாலுமே டிஎம்கேல இருந்து புறக்கணிக்கப்படுவோம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்ட கனிமொழி அவர்கள் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல்ல தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு போட்டியிட சீட் வாங்கிடணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே உறுதியா இருக்காங்க. தன்னுடைய ஆதரவாளர்களை தொகுதியை தேர்வு செஞ்சு வேலை செய்யுங்க, வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபையில சீட்டு வாங்கி தர்றது என்னுடைய வேலை அப்படின்னு நம்பிக்கை கொடுத்து தன்னுடைய ஆதரவாளர்களை களத்துல இறக்கி விட்டுருக்காங்க கனிமொழி அப்படின்னு இன்றைய அரசியல் வட்டாரங்கள் சொல்லிட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் முதல்வர் உதயநிதி இவங்க மேல அதிருப்தியில இருக்கிற டிஎம்கே மூத்த தலைவர்கள், முக்கிய அமைச்சர்கள் அப்படின்னு நிறைய பேர் பாத்தீங்கன்னா கனிமொழி அவர்களுக்கு ஆதரவா இருந்து வருவதா சொல்லிட்டு வர்றாங்க. எங்க உதயநிதிக்கு போட்டியா கனிமொழி உருவெடுத்து விடுவாரோ அப்படிங்கிற அச்சத்திலேயே இது வரைக்கும் ஓரம் கட்டப்பட்ட கனிமொழி அவர்கள் பொறுமையா தன்னுடைய அரசியல் நகர்வுகளை நகர்த்தி இப்போ அடிச்சு ஆட தொடங்கியிருக்காங்க கனிமொழி அவர்கள் அப்படின்னு இன்றைய அரசியல் வட்டாரங்கள் சொல்லிட்டு வராங்க. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் TRENDING TARGETக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.